Hey guys, welcome back to my channel Marus update. இன்றைக்கி நம்ம சுளகு எப்படி மொழுகுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் அந்த ஊற வச்ச வெந்தயத்தை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம், ஃபைன் பேஸ்ட்டாக. சாதம் வடித்த தண்ணியோட அரைச்ச வெந்தயத்தையும் சேர்த்து கைப்பிடி அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இதை வச்சு தான் சுளவை மொழுக போகிறோம். சுளவை மொழுகுனதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு எடுத்தால் போதும். இந்த முறைப்படி நம்ம சுளவை மொழுகும் போது சுளவு வலிமையாக இருக்கும், ரொம்ப காலத்துக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம அம்மா பாட்டி எல்லாருமே இதை வச்சு தான் அரிசி பருப்பெல்லாம் புடைப்பாங்க. வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் சுளவு யூஸ் பண்ணுறீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டட்டா பாய்.